கோயிலோட அர்ச்சகர்கிட்ட இருக்கோம், அவர்கிட்ட போய் பேசலாம். கோயில் பற்றி என்னென்ன சிறப்பு இருக்குன்னு அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
உங்களோட பேர் என்ன?
என்னை வந்து ராசிபுரம் நித்திய சுமலி மாரியம்மன் திருக்கோயில் மற்றும் செல்லாண்டியம்மன் திருக்கோயில் பூசாரி மணி.
மணிங்களாண்ணா?
மணி, என் பேர் மணி பூசாரி பேசுகிறேங்க.
ஓகே, நம்ம கோயிலோட சிறப்பு என்னென்னங்கண்ணா?
நம்மளது சிறப்பு என்னென்னா செல்லாண்டியம்மன் என்னான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராசிபுரம் நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயிலில் ஐப்பசி மாதம் பூ போடுவாங்க. பூச்சாட்டு விழான்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சாட்டு விழாவுக்கு நம்ம செல்லாண்டியம்மன் கோயிலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம செல்லாண்டியம்மனை கேட்டு தான் வந்து பூ போடுறது, அம்மா அழைக்கிறது. ஒரு விசேஷம்னா இந்த அம்மாவுக்கிட்ட உத்தரவு கேட்பாங்க. இந்த அம்மா உத்தரவு கொடுத்தா தான் நம்ம பூச்சாட்டு விழாவும் நடைபெறும். அதான் மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் மொதல் செவ்வாய் பூ போடுவாங்க. அந்த மொதல் செவ்வாய் பூ போடுறப்ப நேராக இங்கே 10 மணிக்கு வருவாங்க. இரவு 10 மணிக்கு வந்து செல்லாண்டியம்மன் கோயிலில் வந்து பூச்சாட்டு விழா நடைபெறும். அப்போ ஊர் பொதுமக்கள் எல்லாம் அனைத்து சமுதாயமும் ஊர் பொதுமக்கள் வந்து எல்லா சமுதாயம் வந்து செல்லாண்டியம்மனை வழிபாட்டு பண்ணிட்டு பூச்சாட்டு தட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே வீதி வரும். கடை வீதி வழியாக வந்து சுற்றி வந்து ராசிபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போய் பூ போடுவாங்க. அது ஒரு நிகழ்ச்சிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அம்மை அழைக்கிறது, சக்தி அழைக்கிறது. சக்தி அழைக்கிறது என்னன்னா, அங்கே அம்மா அம்மா நம்ம பண்டிகை போட்டாங்க, நம்ம அக்காவை போய் கூப்பிடணும் அப்படிங்கிறப்ப குதிரையை அனுப்புவோம். மாரியம்மன் வந்து குதிரையை அனுப்புவான். அக்கா நீங்கள் நடந்து வந்தால் கால் வலிக்குங்க, நீங்கள் குதிரையில் வாங்கக்கா அப்படின்னு ஒரு குதிரையை அனுப்புவாங்க. அந்த குதிரைக்கு நாங்கள்னா பூஜை போட்டு சந்தனம் போட்டு மாலையினா போட்டு தீர்த்தம் எடுத்து தீர்த்தம் போடுவோம். அந்த குதிரை துளிக்கிறோம். துளிக்கிடுச்சுன்னா அம்பாள் வந்து உக்காந்துட்டா. குதிரையில் உட்காந்து நேராக அத்தனூர் அம்மன் கோயிலுக்கு போவோம். அங்கே போய் அங்கே அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அங்கேருந்து அப்படியே அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து நேராக ராசிபுரம் மாரியம்மன் கோயில் கடை வீதினா சுற்றிட்டு மாரியம்மன் கோயிலில் போய் குடி போவாங்க. குடி போனோடனே அங்கே முப்போட்டு மாவு தலையில் வைப்பாங்க. பூசேரி தலையிலேருந்து முப்போட்டு மாவு எடுத்துகிட்டு போய் மாரியிட்ட கொடுக்கும். செல்லாண்டியம்மன் கொடுத்தோன்னே, ஓ அம்மா அக்கா வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. பிள்ளைங்கன்னா நாம் தான், ஊர் பொதுமக்கள் தான் பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களுக்கு அந்த மாவுனா கொடுத்தா நோம்பி போட்ட மாதிரி ஒரு ஐதீகம். செல்லாண்டியம்மன் வந்து மாரியம்மனும் இந்த கொல்லிமலை வள்ளியில் ஒருவர் மகாராஜா தான் கட்டினது. இப்போ நம்ம சிவன் கோயிலில் இருக்கிற நந்தி சிவனும் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் இருக்கிற நந்தியும் சிவனும் ஒரே மாதிரியாக இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கையில் தான் உட்காந்துருக்கோம் சிவன் கோயில். வேறு எங்கேயும் இருக்காது. நம்ம ராசிபுரமும் கொல்லிமலையும் மேற்கையில் தான் உட்காந்துருக்கோம்.
அவர் கட்டின கோயில் சுரங்கத்தில் வந்து அவர் வந்து டெய்லியும் வழிபாடு பண்ணுவாங்கன்னு ஒரு ஐதீகம். சிவன் கோயிலில் சுரங்கப்பாதை இருக்குது. அது இப்போ இருக்குதா இல்லையான்னு தெரியல. அந்த காலத்தில் வந்து ராஜா வந்துட்டு போய் பூஜை பண்ணிகிட்டு இருப்பார். இப்போ அந்த போர்க்காலத்தில் வர்றப்போ தான் அந்த மாரியம்மனோட அந்த கூடாரம் போடுறப்ப தோண்டி இருக்கிறோம். தோன்றப்ப அந்த நம்ம சுயம்பில் பார்த்தீங்கன்னா வெட்டு இருக்கும், ஒரு வெட்டு இருக்கும். அந்த வெட்டு பாருங்கள், சுதந்திரமாக ரத்தம் வந்தது. அப்பயே ரத்தத்தை அப்படியே துண்ணூறு வச்சு அப்படின்னா சுயம்பாக இருந்தது. அப்போ தான் மகாராஜா அந்த கோயிலே கட்டினார். கட்டினது போது இன்னும் சுயம்பு வந்து நெத்தியில் வந்து தழும்பு இருக்கும் நம்ம மாரியம்மனில். 2000 தான் கும்பாபிஷேகம் ஆனது. இப்போ சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணுது. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னே சின்ன சுயம்பாக தான் இருக்கும். எங்கள் தலைக்கட்டு எங்கள் தாத்தா முப்பாட்டம் அவங்களாம் வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. அடுத்த தலைக்கட்டு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.